புரட்டாசி மாதத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடியதில் அவங்க தான் முதல்ல. புரட்டாசி மாதத்தில் இவங்க தான் முதல் இடம் நான் சொல்லுவேன். இருக்கக்கூடிய 12ல் இது ஒன்றே ஒன்று தான், எது நடந்தாலும் வெளியே சொல்லாமல் இருக்கணும். நான் நகை வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், இடம் முடிச்சிட்டேன்னு சொல்லாமல் இருந்தாலே மிகப்பெரிய மாற்றம், வெற்றி அவங்களுக்கு தான். உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தொழில் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எல்லாமே நடக்கும், வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஃபுட் கண்ட்ரோல் கிடையாது. சனியினுடைய ஆதிக்கமும் கேதுவினுடைய ஆதிக்கமும் இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், மெயின் விஷயம் ஒன்றே ஒன்று தான். யார் எங்கே கையெழுத்து போட சொன்னாலும் போடக்கூடாது. குழந்தை யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க வீட்டிலலாம் மழலை சத்தம் கேட்கக்கூடிய காலம் இப்போ. இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். அடக்கி வாசிக்கக்கூடியதில் விருச்சிக ராசி எப்போ மிதுனம் ரொம்ப டாப்பாக இருக்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த 12ல் விருச்சிகம் டவுனாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் மட்டும்தான். சிவாலயங்களில் பள்ளியறை பூஜை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. பள்ளியறை பூஜை கல்யாணம் நடக்காதவங்க பள்ளியறை பூஜை பார்த்தாலும் கல்யாணம் நடந்துடும்.
ஜாம்பவான் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சிறப்பு நேர்காணல் எடுக்க இருப்பவர் ஆன்மீகம் சிவா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள், உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புரட்டாசி மாதம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம். முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு புரட்டாசி மாதம்?
மேஷத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் அவங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதேமாரி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கல்யாணமே ஆகலையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய இறுதியில் அவங்க எதிர்பார்த்த தகவல் அவங்களுக்காக வந்து கொண்டே இருக்கிறது. அவங்க செய்யக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், விநாயகரை மட்டும் வழிபாடு செய்ய சொல்லுங்கள், மிகப்பெரிய ஏற்றம் அவங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது.
ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ரிஷபராசி நேயர்களுக்கு மேற்கொண்டு இப்போ வரக்கூடிய காலங்களில் சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போகக்கூடியவங்க, வெளியூர் செல்லறதுக்கான பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணவங்க, இந்த மாதிரி யாருக்காவது டிலே ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ கிளியர் ஆயிரும். அதே மாதிரி அரசாங்கத்துறையாக பத்திரங்கள் வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ல எதுவும் கையெழுத்து வாங்காமல் இழுத்துக்கிட்டே இருந்ததெல்லாம் இனி அரசாங்கத்து சார்பாக வரக்கூடிய கோப்புகள் அனைத்துலேயுமே கையெழுத்து ஆயிரும். மிகப்பெரிய மாற்றங்கள் அவங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அவங்க செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், பிரதோஷ காலங்களில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு பால் வாங்கி அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் அவங்களுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு.
மகிழ்ச்சி. ரிஷப நேயர்களுக்கு நிறைய நல்லது சொல்லியிருக்கீங்க. நம்ம மிதுனம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடியதில் அவங்க தான் முதல்ல. புரட்டாசி மாதத்தில் இவங்க தான் முதல் இடம் நான் சொல்லுவேன். இருக்கக்கூடிய 12ல் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, லோன் வாங்க கிடைக்கல, இல்லை இடம் வாங்க போகிறோம் தடையாக இருக்குது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லாமே கிளியர் ஆயிரும். கோர்ட்டில் கேஸ் நடக்குதுன்னா கூட அவங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும். அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று என்ன, இப்போ மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி அப்படின்னா தெய்வத்தை உருகி உருகி வழிபாடு செஞ்சவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத விட இவங்க இப்போ எதுவுமே செய்யாமல் இருந்தாலே கிடைச்சிரும்.
எதுவும் செய்ய வேண்டாம்.
ஏன்னா எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ நேரங்கள் காலங்கள் எல்லாம் அவங்க பக்கம் சாதகம் சொல்லுவாங்கல்ல, அனைத்துமே நம்ம தான் அப்படிங்கிறதுல இப்போ மிதுன ராசி இருக்கிறாங்க. அதில் அவங்கள பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய மாற்றம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், எது நடந்தாலும் வெளியே சொல்லாமல் இருக்கணும். நான் நகை வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், இடம் முடிச்சிட்டேன் சொல்லாமல் இருந்தாலே மிகப்பெரிய மாற்றம், வெற்றி அவங்களுக்கு தான்.
மிதுன ராசி நேயர்கள் கொடி கட்டி பறக்க போறதா சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி. கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
கடகராசிக்கு வந்து இன்னும் 2 மாத காலங்கள் இருக்குது. இந்த சனியினுடைய தாக்கம் குறையிறது இருக்குது அது வரைக்கும். ஆனால் புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது.
ம்.
ஒன்றே ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டா போதும்.
முகத்தை வாய் மட்டும்.
சாப்பிட்றது, ஆமாம் சாப்பிட்றது வாய். ஏன்னா போகிறது வர்றதெல்லாம் பார்த்தாலும் சாப்பிட்ருந்தாங்க.
ம்.
உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தொழில் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எல்லாமே நடக்கும், வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும்.
ம்.
ஆனால் அவங்க என்ன செய்யலைன்னா ஃபுட் கண்ட்ரோல் கிடையாது. உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டா போதும். இந்த ஒரு 2 மாத காலங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். அவங்க வழிபாடு செய்யக்கூடிய சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். அங்கே நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். சித்தர்கள் ஜீவசமாதியில் போய் உட்கார்ந்துட்டு வர சொல்லுங்கள். உடல் ஆரோக்கியம் தெளிவு கிடைக்கும். குறிப்பாக பம்பிங் ஏரியாவில் கவனமாக இருந்துக்கிடுங்க.
ம்.
இந்த ஹார்ட் பகுதி, ஆசன பகுதியில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மகிழ்ச்சி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
சிம்மராசியை பொறுத்தளவுக்கு சனியினுடைய ஆதிக்கமும் கேதுவினுடைய ஆதிக்கமும் இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், மெயின் விஷயம் ஒன்றே ஒன்று தான். யார் எங்கே கையெழுத்து போட சொன்னாலும் போடக்கூடாது. ஒரு கையெழுத்தால் தலையெழுத்து மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த சூழல் அவங்களுக்கான ஒரு இருக்குது.
ம்.
அதேமாதிரி மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல வர வேண்டிய பணத்தொகையெல்லாம் வந்துடும். மண் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தோட்டம், காய்கறி, பழங்கள், மண்ணில் இருக்கக்கூடிய அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் வரும், வெற்றிகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான இருந்த தடைகள், எதிரிகள் தொல்லைகள்லாம் நீங்கும். செய்யக்கூடியது சூரிய பகவானை மட்டும் வழிபாடு செய்ய சொல்லுங்கள். உணவுல கோதுமையை சேர்த்துக்கிட்ட சொல்லுங்கள், மாற்றம் உண்டாகும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதம்?
இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடியதில் ஜாக்பாட் அவங்களுக்கு காத்து கொண்டு இருக்குது. லாட்ரி சீட்லாம் எதுவும் வாங்கினாங்கன்னா விழுகுமான்னு கேட்டிங்கன்னா அது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஜாக்பாட் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு இப்போனாலும் அவங்க உடைய சொத்து விற்காமல் இருக்கலாம், அது விற்கும். ஒரு நீங்கள் சொன்னீங்களே ப்ரமோஷன் கிடைக்குமான்னு கேட்டு நமக்கு வழிபாடுகள் அது பொதுவாக சொல்லுவாங்க, அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். அதேமாரி வண்டி வாகனங்களை வாங்குறது, பழைய வண்டியை கொடுத்துட்டு வாங்குறது, இதெல்லாம் அவங்களுக்கு இப்போ சாதகமாக ஈஸியாக அமைஞ்சிரும். லோன் அப்ளை பண்ணால் உடனே கிடச்சிரும். சும்மா போய் உட்காந்தாலே போதும், சார் வாங்க சார் கையெழுத்து போடுங்க சார், உங்களுக்கு லோன் ஓகே ஆகிடுச்சு சார் அப்படிங்கிறதுல இப்போ அவங்க தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. ராமர் வழிபாடு பைய சொல்லுங்கள், ராம நாமம் மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய மிகப்பெரிய இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய வெற்றி கிடைக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்கு இப்போ உள்ள காலங்கள் துன்பங்கள் நீங்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி 100% குழந்தை யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க வீட்டிலலாம் மழலை சத்தம் கேட்கக்கூடிய காலம் இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை தடைகள் இல்லாமல் இருக்கக்கூடியது இருக்கும். அந்த பிறக்கக்கூடிய குழந்தை குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியத்தோடு இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தாலே அந்த குழந்தை மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். அவங்க செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், வழிபாடு செய்யக்கூடியது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு செய்ய சொல்லுங்கள், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதில் இந்த மாதங்களில் வந்து சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வெளியூருக்கு டிக்கெட் போட்டால் கூட போக முடியாது, டிக்கெட்டு கிடச்சி போக முடியாத சூழலும் இருக்கும். அப்புறம் ஒரு கையெழுத்து வாங்கின முதல்ல சொன்ன மாதிரி கையெழுத்து வாங்க போனாலும் நின்று போயிடும். ஒரு ஆளை பார்க்க போனால் அந்த ஆள் இருக்காம வெளியூருக்கு போகக்கூடிய சூழல் இருக்கும். தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதம் அடக்கி வாசிக்கக்கூடியதில் விருச்சிக ராசி எப்போ மிதுனம் ரொம்ப டாப்பாக இருக்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த 12ல் விருச்சிகம் டவுனாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் மட்டும்தான். அதில் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அடுத்த மாதம் செய்யுங்க. நிறைய தகவல் வரும். திருமணத்துக்கு பேசுகிறதுக்கு, வீடு முடிக்கிறதுக்கு, லேண்டு முடிக்கிறதுக்கு வரும். இப்போ செய்யலாம், ஆனால் பெரிய அளவுக்கு மாற்றம் ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. அடுத்த மாதம் செஞ்சால் அவங்க இன்னும் நல்லா டாப்பாக வருவாங்க. ஆனால் அதை மட்டும் முடிவு பண்ணிக்கிடுங்க. இவங்க வழிபாடு செய்யக்கூடியது சக்கரத்தாழ்வார், பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு இளநீர் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா இவங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷரில் தான் பாதி விஷயங்கள் குழப்பமாயிருது, அது நீங்கிரும் கண்டிப்பாக.
தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்கு டாப்பில் இருக்கக்கூடியதில் 3வது லிஸ்ட்டு இவங்க. முதல்ல ஒரு நாள், அடுத்துல 3 இவங்க, 2 இன்னொருத்தவங்க.
ம். ம்.
அது வரக்கூடிய இதில் சொல்கிறேன்.
ம்.
டாப்பாக இருக்கக்கூடியதில் இந்த தனுசு ராசி ஒன்று.
ம்.
இவங்க செய்யறதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பூத கண்ணாடி வச்சு பார்க்கக்கூடாது.
ம்.
நம்ம பையன் எங்கே போகிறான், நம்ம பிள்ளை எங்கே போகுது, இப்படியே பார்க்கக்கூடாது.
<laughs>
அது நல்ல வழியில் தான் போகும், கவலையப்பட வேண்டாம். எந்த ஒரு கஷ்டம் குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே சக்ஸஸ் ஆயிரும். அதேமாதிரி உறவினர்கிட்ட கொடுத்த பணம், நண்பர்கள்ட்ட கொடுத்த பணம் வராமல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு அவங்க ரொம்ப ஃபீலிங்கில் இருப்பாங்க. அது தேடி அவனே வந்து கொடுத்துருவான். அவர் ஐயோ பாவம் இவர், ஆனால் இந்தாங்க வச்சுக்கிடுங்க சார்னு சொல்லி கொடுத்துருவான் கண்டிப்பாக. இல்லை பணம் எங்கெல்லாம் லாக் ஆகியிருக்கோ அந்த பணங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் இவங்களுக்கு கிடைச்சிரும். செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவுற்று இருக்கக்கூடிய பசு, இந்த மாடு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசுவுக்கு தீவனம் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். கீரை பழங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த பித்ரு தோஷம் விழாமல் இருக்கக்கூடியதில் இந்த ராசி ஒன்று. சில நேரங்களில் இந்த ராசியில் குழப்பங்களே இதான் வரும். முன்னோர்களுடைய வழிபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை செய்ய சொல்லுங்கள். கருவுற்றிருக்கக்கூடிய பசுவுக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றம் இவங்களுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
மகர ராசிக்கு மங்களம் 100% இருக்கக்கூடியதில் ரெண்டாவது இவங்க தான்.
ம்.
நம்ம 1 2 3 பார்த்தாச்சு, இவங்க தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சொல்கிறத விட யோகமான இடத்துல கல்யாணம் முடியும்.
ம்.
இப்போ வர இவங்களுக்கு வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஜாதகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய பையனாக இருப்பான், கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய பொண்ணாக இருக்கும், இல்லை சொத்து பத்தோடு இருக்கக்கூடிய மாதிரி பொண்ணு பையனாக இருக்கும். இந்த மாதிரி திருமணமே யோகமாக இருக்கக்கூடியதில் பணம் லட்சுமி கடாட்சியத்தோடு இருக்கக்கூடியது, வரவோடு வரக்கூடிய பெண்கள் கிடைக்கும். அதே மாதிரி இதே தான் தேர்வு எழுதக்கூடியவங்க, அரசாங்க டிஎன்பி எக்ஸாம் இந்த மாதிரி அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக தடைப்பட்டிருக்கும் எழுதுனவங்களுக்கு நமக்கு. ஏன்னா அவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியை பொறுத்தளவுக்கு சும்மா ஆஃபீஸில் போய் பியூனாக வேலை பார்த்தோம், சின்ன அடிமட்ட வேலை இல்லாமல் ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடியதில் தான் இவங்க எதிர்பார்ப்பாங்க. பச்சை பேனால கையெழுத்து போடுற மாதிரி. அந்த மாதிரி கெசட் ஆஃபீஸராக வரக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கக்கூடியவங்க, தேர்வு எழுதி இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் கிடைத்திரும். இவங்க வழிபாடு செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைன குளத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் வழிபாடு செய்ய சொல்லுங்க. படுத்துட்டு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி செய்தி காத்து கொண்டிருக்கிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொழிலில் முடக்கம் இருக்கக்கூடியது இவங்க. சுணக்கம் இருக்கும், முடக்கம் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு சொல்லலாம், இல்லை தவற விட்டுருவாங்கன்னு சொல்லலாம். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதங்களில் பெரிய அளவுக்கு எந்த முயற்சியும் செய்யாமல் தன்னுடைய வேலைகளை, அன்றாட வேலைகளை செஞ்சாலே போதும். ஏன்னா வேலை செய்யக்கூடாதுன்னு என்ன செய்யலாம், வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறது தான். அது இல்லை, எப்பவும் ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை செய்யுங்க. எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ்க்காக பணம் போடுறது, இன்னொரு ஃப்ரெண்டு கூட சேர்ந்து இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அப்படி செய்யாமல் ஒரு இடத்துல நிலையாக இருங்க. உங்கள் காலை வச்சுக்கிட்டு பேசாமல் இங்கேயே இருந்தாலே அது பெரிய மாற்றமாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும். இன்னொரு 2 மாதம் அப்படி தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. நமக்கு அங்கே இந்த ஆளுக்கு பிரச்சனை என்னென்னா வாயில தான். ஏதாவது இவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தவறுதலாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் அதை மட்டும் இவங்க பார்த்துக்கிட்டா போதும். ஆஞ்சநேயர் நாம சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள். ஆஞ்சநேயர் படம் பாக்கெட்டில் வச்சுக்கிட்ட சொல்லுங்கள். மிகப்பெரிய வெற்றியும் மாற்றமும் கிடைக்கும். அமைதி மட்டும் தேவை இப்போ இவங்களுக்கு.
மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
மீனராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப பலகீனமாக இருக்கக்கூடியதில் இதில் ஒன்று. ஆனால் இந்த மாதம் இவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கடந்து போயிடும். ஏன்னா 7.5 சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மீனராசியை பொறுத்தளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அவங்களுடைய இது எப்படி நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, காலையில் ஒரு முடிவு இருக்கும், மதியம் ஒரு முடிவு இருக்கும், சாயந்தரம் ஒரு முடிவு இருக்கும். நிலையான முடிவு எடுக்க முடியாது அவங்களால. மீனை மாதிரி துடிச்சிக்கிட்டே இருக்குவாங்க, இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய கோவில்கள், திருச்செந்தூர் முருகர், இந்த மாதிரி கடல் பக்கத்தில், ஆறு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், இங்கெல்லாம் என்ன கோயில்னாலும் பரவாயில்ல, இப்போ அங்கே இருக்கக்கூடிய மீனுக்கு உணவு கொடுக்க பொறி அவல் இந்த மாதிரி ஏதாவது போட சொல்லுங்கள். அந்த மீனுக்கு போடுறது, பசுமாட்டுக்கு கொடுக்கக்கூடியது, காகத்துக்கு கொடுக்கக்கூடியது, நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடக்கூடியது, இந்த மாதிரி தர்மங்கள் மூலியமாகத்தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவை கழிக்க முடியும், இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த மாதம் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. மருத்துவ செலவோ இதுங்களுக்கு இருந்தாலும் விழிப்பாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. யார் கூடயும் இரவில் பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்த்துருங்க. அதை மட்டும் செய்ய சொல்லுங்கள். சிவாலயங்களுக்கு அந்த நான் சொன்ன மாதிரி நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அதிலும் சிவாலயத்துக்கு செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு இவங்களுக்கு.
இப்போ 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு, என்ன வழிபாடு அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இந்த புரட்டாசி மாதத்துல எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாமே லாபமா இருக்கும், சக்சஸா இருக்கும்னா எந்த ராசிக்காரர்களுக்கு?
மிதுன ராசி நம்ம முதல்ல சொன்னோம். எப்படின்னா அது வந்து ராமபிரான் வழிபாடு செய்யக்கூடிய ராசி அந்த ராசி மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு. அதனால் இந்த பெருமாள் நமக்கு இருக்கக்கூடிய அவதாரங்களில் எத்தனையோ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிட்டாலும் மிதுன ராசிக்காரங்க ராமரை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா கலைகளில் சிறந்து விளங்கிடுவாங்க. ஏதாவது ஸ்போர்ட்ஸ் அகாடமி போட்டிக்கு போகிறாங்க, செஸ் போட்டிக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு போட்டிக்கு போகிற, பரதநாட்டியம் போகிறாங்க, ஏதோ இதெல்லாமே கராத்தே குன்ஃபுன்னு ஏதாவது போட்டிக்கு போகிறாங்களே, போட்டிக்கு போகக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைச்சிடும். இந்த ராமரை போய் வழிபாடு செய்யணும். அதுவும் காலையில் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு இருக்குது. ஏன்னா சூரியகுல புத்திரன் ரகுகுல நந்தன் ராமபிரான். அதனால் சூரிய பகவானுடைய அருளும் சேர்ந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை பொழுதுல பொதுவாகவே ராமபிரானை காலையில் கும்பிடுறதே பொதுவாகவே சிறப்பு. அது ஞாயிற்றுக்கிழமை போய் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. குழந்தைகள் கல்வி ஞானம் கலைகளில் சிறந்து விளங்குறதுக்கு, தொழிலில் சிறந்து விளங்குறதுக்கு ராமபிரானை போய் மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் கும்பிட்டாங்கன்னா, அதுமாரி இந்த மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமிக்கு அப்புறம் வரக்கூடிய நவமியில் ராமபிரானுக்காக விரதம் இருந்து துளசி தீர்த்தம் முடிஞ்சால் பால் பழம் சாப்பிட சொல்லுங்கள். முடியாத சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், உடல் குறைபாடுகள் சிலவங்களுக்கு இருக்கும். பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த நவமி வரக்கூடிய நவமி திதியில் ராமபிரானை வழிபாடு செய்யக்கூடியது. ஸ்ரீராம ஜெயம் எழுதி எழுதி எழுத எழுத அவங்களுக்கு நிச்சயமாக தேர்வுக்கு வெற்றி கிடைச்சும். அதில் ஒரு பர்சன்ட் கூட நமக்கு ஒரு சின்ன சிக்கல் கூட கிடையாது. நிச்சயமாக வெற்றி தான், வெற்றி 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 தான். அதை மட்டும் வழிபாடு செய்ய சொல்லணும்.
அப்போ புரட்டாசி மாசத்துல எந்தெந்த ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும், சிக்கல்கள் இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கும்னா எந்தெந்த ராசிக்காரர்கள்?
நல்லா அது நம்ம முதல்ல சொன்னோம், நம்ம கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், விருச்சிகம் கவனமாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணணும்னா, இதே தான் நான் சொன்ன மாதிரி பெருமாளில் இவங்க ராமரை கும்பிடுற மாதிரி நரசிம்மரை இவங்க கும்பிடணும். ஏன்னா நரசிம்மர் வந்து உக்ரத்தினுடைய உச்சம் சொல்லக்கூடியதை விட எடுத்த ராம பெருமாள் எடுத்த அவதாரத்திலேயே நரசிம்மர் அவதாரம் மிக கஷ்டம்னு சொல்லுவார். ஏன்னா பிரகலாதனுடைய நட்சத்திரம் அந்த சித்திர நட்சத்திரம். அந்த சித்திர நட்சத்திரம்னே அவர் என்னன்னா சித்திரைக்கு நித்திரை இருக்காது அப்படின்னு பொதுவாக எல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. சித்திர நட்சத்திரம் அவருக்கு பிரகலாதனுக்காக அருளிய நட்சத்திரம் அது. அவர் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யக்கூடியது ரொம்ப சிறப்பு. இவங்க விருச்சிக ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க நரசிம்மர் வழிபாடு செய்யணும். இளநீர் வாங்கி கொடுக்கணும். அவரை குளிர்ச்சிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் உக்கிரமாக இருப்பார். பொதுவாகவே பெருமாள் கோவில்களுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தாலே ரொம்ப இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். 3 வேளை 4 கால பூஜை 5 கால பூஜை நடக்கும். அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும், ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. பெருமாள் கோவிலில் ஒரு குடத்துக்கு மேலே அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அவருக்கு வந்து ஒன்லி அலங்கார பிரியர் அவர். அவர் அப்படியே பட்டு துணியில் துருக்கி பூ அலங்காரம், பட்டில் தொடச்சி பட்டு அலங்காரம், நகை அலங்காரம், அவர் அலங்கார பிரியர். அவரால் பெருமாள் கோவில் அபிஷேகம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவாலயங்களில் பள்ளியறை பூஜை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. பள்ளியறை பூஜை கல்யாணம் நடக்காதவங்க பள்ளியறை பூஜை பார்த்தாலும் கல்யாணம் நடந்துடும். சிவாலயத்தில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டு முடிஞ்சால் பால் பழம் பூ வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கே கோயில் கும்பாபிஷேகத்தை கூட பார்த்துடலாம். பள்ளியறை பூஜை எல்லாராலையும் பார்க்க முடியாது. அது அவ்வளோ புண்ணியம் சேர்ந்தது. ஆனால் எல்லாருக்கும் தெரியாது என்ன அது என்ன இருக்க போகுது அப்படின்னு. சிவன் கோவிலில் பள்ளியறை பூஜை, பெருமாள் கோவிலில் அபிஷேகம், இந்த ரெண்டையும் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய புண்ணியங்களும் சிறப்புகளும் கிடைக்கும்.
இப்போ புரட்டாசி மாதத்துல எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது?
புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு இது நம்ம செய்யக்கூடாதுங்கிற சொல்கிறத விட சுபகாரியங்களை பெருமளவு தவிர்த்துருவாங்க.
இந்த மாதத்தில் பொறுத்தவரைக்கும் பெருமாளுக்காக நம்ம இறைவனுக்காக இருக்கக்கூடிய புண்ணிய மாதம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த மாதங்களை நம்ம மண் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடியது வெற்றி கிடைக்கும். இப்போ தோட்டத்தில் நம்ம வேறு ஏதாவது நம்ம விதை வாங்கி போடலாம், அந்த மாதிரி போடுறது, போர் போடலாம், அதெல்லாம் மிகப்பெரிய முறை. ஏன்னா மண் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த புண்ணிய காலம் நடக்கும். அதேமாதிரி தான தர்மங்கள் செய்யக்கூடியது இந்த மாதம் தான தர்மங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப புண்ணியங்கள் கிடைக்கும். அதேமாதிரி கால்நடைகள், நம்ம கால்நடைகளுக்கு இருக்கக்கூடிய நம்ம வாங்கி விற்கிறவங்க, கால்நடைகளை வச்சு பால் வியாபாரம் பார்க்குறவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு தொழிலில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும் இந்த மாதங்களை பொறுத்தளவுக்கு.
நல்லது சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய சிறப்பு என்னென்ன வழிபாடு அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகான தெளிவான பதில் சொன்னமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.